السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن صوم عاشوراء يكفر سنة الذي قبلها، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. நமது துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும் எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவித்தவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த வானம் பூமியை படைச்ச அந்த நாளிலிருந்தே அல்லாஹ் தஆலா காலங்களை ரப்புல் ஆலமீன் ஒரு வரையறைக்குள் வைத்திருக்கின்றான்.
அந்த வகையில் அல்லாஹ் தஆலா இன்ன இத்தத்த ஷுஹூர் இன்தல்லாஹி இத்னா அஷர ஷஹரன் யௌம ஹலகல்லாஹு ஸமாவாதி வல் அர்த். இந்த 12 மாதங்கள் இருக்குது, ஒரு வருஷத்துக்கான 12 மாதங்கள் அப்படின்றது வந்து இதுவும் இந்த 2025 வாழ்றதுனால ஒரு 2025 ஆண்டுகளுக்கு முன் கண்டுபிடிக்கப்பட்டது என்றோ, அல்லது நம் இஸ்லாமிய வருடப்பிறப்பில் 1447 இருக்கிறதுனால ஒரு 1000 ஆண்டுகள் தான் இந்த 12 மாதங்கள் அப்படின்ற கணக்கு வைக்கப்படுகிறது என்று நாம் விளங்கி கொள்ளக்கூடாது. இந்த 12 மாதங்கள் அப்படின்றது அல்லாஹு தாலா எப்ப வானம் பூமி ரப்புல் ஆலமீன் படைத்தானோ அன்றிலிருந்தே அல்லாஹு தாலா மாதங்களை ரப்புல் ஆலமீன் 12 மாதங்களாக அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். வானபூமி என்னைக்கு படைக்கப்பட்டுச்சோ அன்னிலிருந்து வருஷத்துக்கு 12 மாசம் அப்படின்ற கணக்கு வானபூமி படைக்கப்பட்ட அந்த நாளிலிருந்து இருந்து வருகின்றது. அதே போன்று அல்லாஹு தாலா தன்னோடு ஒரு சில விஷயங்களை ரப்புல் ஆலமீன் இணைத்து பேசுவான். உதாரணத்துக்கு குரானை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா குரானுக்கு இருக்கின்ற இன்னொரு பெயர் கிதாபுல்லா. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலுல்லாஹ், அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கலீலுல்லாஹ். இப்படி அல்லாஹு தாலா எந்த விஷயத்தை தன்னோடு இணைத்து ரப்புல் ஆலமீன் பேசுகின்றானோ அந்த பொருள் அல்லது அந்த நபருக்கு ஏதாவது ஒரு வகையில் ரப்புல் ஆலமீன் சிறப்பை கொடுத்திருப்பான். அந்த வகையில் அல்லாஹு தாலா நாம் அமர்ந்திருக்கின்ற முஹர்ரம் மாதத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹருல்லாஹ், இது அல்லாஹ்வினுடைய மாதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஷஹருல்லாஹ் அல்லாஹ்வினுடைய மாதமான முஹர்ரம் மாதத்தில் அமர்ந்திருப்பதோடு இன்னும் ஒரு சில நாட்கள்ல இந்த நாளை நாளை மறுநாள் ஆஷுரா என்று சொல்லக்கூடிய ஒரு தினத்தை எதிர்நோக்கியவர்களாக நாம் அமர்ந்திருக்கின்றோம். யூதர்களுடைய மார்க்கத்துல திஷ்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதம், நமக்கு எப்படி முஹர்ரம் சஃபர் ஆங்கில மாதத்துல ஜனவரி பிப்ரவரி இருக்குதோ அதே மாதிரி யூதர்களுடைய மாதத்துல நிறைய பேர்கள் உண்டு. அதுல திஷ்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதம் நமக்கு முஹர்ரமோடு அந்த திஷ்ரி மாதம் ஒன்று சேரும். அந்த திஷ்ரி மாதத்துல 10ஆம் நாளுக்கு அவங்க என்ன செய்வாங்கன்னா மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக இருக்கும் யூதர்களை பொறுத்தவரை திஷ்ரி மாதத்தினுடைய 10ஆம் நாள்ல. அதே போன்று நமக்கு இந்த முஹர்ரம் மாதம், அந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள் ஏன் ஆஷுரான்னு பேர் வந்துச்சுன்னா அரபியில 10 அப்படின்னு சொன்னா ஆஷிர் அல்லது அஷரா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனுடைய அந்த எண்ணிக்கையின் பிரகாரம் ஆஷுரா என்பதாகவும், அதே மாதிரி கிட்டத்தட்ட இந்த நாள்ல, அதாவது முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள் கிட்டத்தட்ட 10 நபிமார்களுடைய வரலாறுகள்ல 10 நபிமார்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் ஈடேற்றம் பெற்ற நாள் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தௌபாவை ஏற்றுக்கொண்டது இந்த முஹர்ரம் மாதத்துடைய 10ஆம் நாள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கப்பல் தரையிறங்கியது ஜூதி மலையில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல் இறங்கியது இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறியப்பட்டு அந்த நெருப்பு குண்டத்திலிருந்து காப்பாற்றப்பட்டது இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கப்பட்ட சோதனை, அந்த சோதனையிலிருந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈடேற்றம் பெற்றது இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனினால் விழுங்கப்பட்ட நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனினுடைய வயிற்றிலிருந்து வெளியேற்றப்பட்டது இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள். இப்படி 10 நபிமார்களினுடைய வாழ்க்கையில் அவர்கள் ஈடேற்றம் பெற்றது இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள் என்பதனால் அந்த 10 அப்படின்ற எண்ணிக்கையை வைத்து இந்த நாளிற்கு முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாளிற்கு ஆஷுரா அப்படின்ற பெயரை நாம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆஷுரா நோம்புன்றது கிட்டத்தட்ட எல்லா சமுதாயத்திலேயுமே இந்த நோன்பை ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் அதிகமான மக்களிடத்தில் வெறும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த மக்கா அல்லது அவர்கள் சென்ற மதீனா என்பதையும் தாண்டி உலகளாவிய அளவில் எந்தெந்த நபிமார்களுடைய சந்ததிகள் எல்லாம் மீதமாக உலகத்தில் இருந்தார்களோ, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததிகள் அவர்கள் முஸ்லிம்களாக அல்லது காஃபிர்களாக, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகள், இப்படி உலகளாவிய அளவில் எந்தெந்த சந்ததிகள் எல்லாம் நபிமார்களுடைய வம்சாவளிகளில் வந்தார்களோ எல்லாருமே ரமலானுக்கு முன்பிருந்தே அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு நாள் எதுன்னு சொன்னா இந்த ஆஷுராவினுடைய இந்த நாள் தான். ஆரம்பத்துல முஹர்ரமுக்கு முஹர்ரம்ன்ற பெயரே கிடையாது. முஹர்ரம்க்கு ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சுன்னா சஃபருல் அவ்வல்னு இருந்துச்சு முஹர்ரம்க்கு. அதுக்கப்புறம் வரக்கூடிய இரண்டாம் மாதம் சஃபர் சானி அப்படின்னு இருந்துச்சு, இரண்டாவது சஃபர் அப்படின்ட்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சாவளிகள்ல கிலாப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டனார் வருவாங்க. அந்த பாட்டனார் தான் இந்த சஃபருல் அவ்வல் என்று இருந்ததை முதலாம் சஃபர் என்று இருந்ததை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா போர் தடை செய்யப்பட்ட அவங்க காலத்துல அவங்களுடைய அந்த காலத்துல சமகாலத்துல போர் தடை செய்வதை அல்லாஹ் தாலா கடமையாக்குகிறான். இந்த மாசத்துல நீங்க போர் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் தாலா ஹராமாக்கியதனால் அந்த மாதம் புனிதமான மாதமாக மாறி ஹராம் செய்யப்பட்ட மாதம் என்று கிலாபுன்னு சொல்லக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனாருடைய வம்சத்துல வரக்கூடிய கிலாபுன்றவர் தான் இந்த மாதத்திற்கு முஹர்ரம் என்று பெயர் வைக்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷுரா நாள் நோன்பு நிறைய விஷயங்களை சமுதாயம் தெரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ரமலானுடைய நோன்பிற்கு பின்னால் சிறப்பு வாய்ந்த நோன்பு எதுன்னு சொன்னா ஆஷுரா நாளில் வைக்கப்படக்கூடிய அந்த நோன்பு தான். ஏன்னா இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல இல்ல, கிட்டத்தட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய தௌபா இந்த நாளில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதனால் ஒவ்வொரு வருடமும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு நன்றி செலுத்தும் விதமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்கள். இப்படி எந்தெந்த நபிமார்கள் எல்லாம் இந்த நாளில் ஈடேற்றம் பெற்றார்களோ அனைத்து நபிமார்களும் நன்றி செலுத்தும் விதமாக நோன்பு வைத்தது இந்த ஆஷுராவினுடைய இந்த நோன்பு தான். அதிகமாக ஆர்வப்படணும் இந்த நோன்பு. ரமலானுடைய மாதங்கள்ல இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கின்ற பிரச்சனை என்னன்னு சொன்னா, ரமலானுடைய மாதங்களில் வைக்கப்படக்கூடிய நோன்பிற்கு காட்டப்படுகின்ற ஆர்வம் பிற நஃபிலான இபாதத்துகளில் அல்லது நஃபிலான வணக்கங்களில் நஃபிலான நோன்புகளில் காட்டக்கூடிய ஆர்வம் குறைந்து வருகின்றது. சஹாபாக்கள் அதிகமாக ஆர்வப்படுவாங்க இந்த ஆஷுரா நாளில் நோன்பு வைப்பதற்காக வேண்டி. எந்த அளவுக்குன்னு சொன்னா, மதீனாவிற்கு வந்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது ஆஷுரா நாள் என்று தெரிந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா நோன்பு வைப்பதற்கு கட்டளை இடுறாங்க. அப்படியே சஹாபாக்களுக்கு மத்தியில் அந்த கட்டளை பரவுகின்றது. பரவிய உடனே சஹாபாக்கள், அதாவது பகல் நேரத்துல தான் வருது, நோன்பிற்கு சஹர் செய்யலை, பகல் நேரத்துல தான் அந்த அறிவிப்பு வெளி வந்த உடனே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சஹாபாக்கள் அனைவரும் அப்படியே தாங்கள் உண்ணக்கூடிய உணவிலிருந்து தங்களை தடுத்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் தங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சஹாபாக்கள் நோன்பு வைக்குமாறு ஆர்வப்படுத்தியுள்ளார்கள் இந்த ஆஷுரா நோன்பை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப ஆர்வப்படுத்தியது இந்த ஆஷுராவினுடைய நோன்பை நோற்பதற்காக வேண்டி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஆஷுரா நாளில் நோன்பு வைப்பது கிட்டத்தட்ட அதற்கு முந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனாவுக்கு வந்த உடனே அவங்களுடைய யூதர்களுடைய திஸ்ரி மாதத்தினுடைய 10ஆம் நாள் யூதர்கள் நோன்பு வைக்கிறாங்க. இப்ப யூதர்கள்ட்ட கேட்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மாஷானு ஹாதல் இந்த நாள்ல நீங்க நோன்பு வைக்கிறீங்க? இப்ப யூதர்கள் பதில் சொல்றாங்க, ஹாதா யௌமுல்லதி அஞ்சா மூசா அலைஹிஸ்ஸலாம், இந்த நாளில் தான் கொடிய ஃபிரௌனிடமிருந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈடேற்றம் பெற்றது இந்த நாளில் தான். யூதர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காப்பாற்றப்பட்டார்கள் என்று நோன்பு வைக்கின்றார்கள். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யூதர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டாடுவதை விட, அவர்களுடைய சிறப்பை பேசுவதை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்பை கொண்டாடுவதற்கும் பேசுவதற்கும் அதிகமாக தகுதி வாய்ந்தவர்கள் நான் தான். அதனால நோன்பு வைக்க வேண்டும். நான் அடுத்த வருடம் பக்கீத்தோ, அடுத்த வருடம் நான் ஹயாத்தோடு இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அசும் அன்னத்தாசியா, 10ஓடு சேர்த்து 9ஐயும் நான் நோன்பு வைப்பேன் அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஆஷுரா நாள், இந்த நோன்பு, ஆன்மீக கடமைகள் இதையெல்லாம் தாண்டி இந்த ஆஷுரா தினம் இந்த சமூகத்திற்கு கற்பிக்கக்கூடிய நிறைய பாடங்கள் இருக்குது.
ஏன்னா எல்லா நபிமார்களுடைய ஈடேற்றமும் அமைந்த நாள் இந்த ஆஷுராவினுடைய நாள். இது வெறும் நோன்பு ஒரு சடங்காக ஒரு கடமையாக பார்க்காமல் எல்லா நபிமார்களையும் எல்லா நபிமார்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தஆலா ஈடேற்றத்தை கொடுப்பதற்கு இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று சொன்னால், ஒவ்வொரு வருடமும் இந்த நாளை நாம் அடைகின்ற பொழுது நோன்பு வைத்து கடமையை நிறைவேற்றுவதையும் தாண்டி இது ஆஷுரா நாள் நமக்கு கொடுக்கக்கூடிய பாடம் என்ன என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹதீசுகள்ல வருது, ஆஷுரா நாள்ல அதிகமாக தௌபா செய்ய வேண்டும். பொதுவாக முஹர்ரமுடைய எல்லா நாட்களிலுமே சஹாபாக்கள் சொல்லுவார்கள், வருடத்தினுடைய ஆரம்பம் அல்லவா, அதனால மற்ற விஷயங்களில் ஆர்வம் காட்டுவதை தாண்டி உங்களுடைய பாவங்கள் அதிகமாக மன்னிக்கப்படுவதற்கு இந்த வருடத்தினுடைய முதல் மாதமான அந்த முஹர்ரம் மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னது மட்டும் இல்லாம, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்வாங்கன்னா, முஹர்ரம் மாதம் வந்துருச்சுன்னு சொன்னா காபத்துல்லாவுக்கு பக்கத்துல ஜம்ஜம் நீர் வரக்கூடிய அந்த இடத்துக்கு பக்கத்துல தன்னுடைய துண்டை விரித்து படுத்துக் கொள்வார்கள். முஹர்ரம் நாளினுடைய ஆரம்பத்திலிருந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வரக்கூடிய எல்லா மனிதர்களிடத்திலும் ஒரு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு மாதம் ஆரம்பமாகியுள்ளது, அதனால் நீங்கள் அந்த 2 நோன்பு நோற்பதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பிறை 1 பிறை 8 வரைக்கும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உம்ராவிற்காக, ஹஜ்ஜிற்காக, அந்த காபத்துல்லாவிற்காக வரக்கூடிய எல்லா மனிதர்களிடத்திலும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிப்பு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. முஹர்ரம் பிறந்துருச்சு, அந்த 2 நோன்புக்கு நீங்க தயாராகுங்க. இப்படி அறிவிப்பு செய்து ஆர்வப்படுத்தக்கூடிய அளவிற்கு சஹாபாக்கள் இந்த நோன்பிற்கும் இந்த முஹர்ரம் மாதத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்றால், அதிகமாக இந்த மாதத்தை தௌபாவினுடைய மாதமாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மாதத்தை எதிர்காலத்தினுடைய திட்டத்திற்காக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு சில நாடுகள்ல அந்த நாட்டினுடைய பட்ஜெட் தயார் செய்யப்படுவது எப்பன்னு சொன்னா அந்த முஹர்ரம் மாதத்துல தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன் நமக்கு இறக்கப்பட்ட வேதம். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் நிறைய பாடங்களை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல 25 நபிமார்களுடைய பெயர்களை சொன்ன ரப்புல் ஆலமீன் அந்த 25 நபிமார்கள்ல அதிகமான வரலாற்று சம்பவங்கள் கூறப்பட்ட நபி யாருன்னு சொன்னா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். கிட்டத்தட்ட 129 இடத்துல குர்ஆன்ல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்தும் அவர்களுடைய வரலாற்று சம்பவங்கள் குறித்தும் அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லிட்டு, ஏன் அல்லாஹ் தஆலா நமக்கு இறக்கப்பட்டது குர்ஆன், அதுல எல்லா நபிமார்களுடைய வரலாறையும் அல்லாஹ் தஆலா சரிசமமாக சொல்லி இருக்கலாம். ஆனால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை மட்டும் அல்லாஹ் தஆலா இவ்வளவு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து சொன்னதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து கிட்டத்தட்ட நிறைய பாடங்களை இந்த சமூகம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலிருந்து பெற வேண்டிய இந்த ஆஷுரா தினம்னாலே முதல்ல நம்ம மனதிற்கு வர வேண்டிய முதல் பாடம் என்னன்னு சொன்னா, வெளிப்படையில் பார்ப்பதற்கு நம்மிடத்தில் அதிக பொருளாதாரம் அல்லது அதிக பலம் மிக்கவர்களாக நாம் நமக்கு தெரியலாம், அல்லது பிற நபர்களுக்கு தெரியலாம். வெளிப்படையை பார்த்தால் வாட்ட சாட்டமாக அல்லது வெளிப்படையில் பார்க்கின்ற பொழுது நல்ல பொருளாதார வளம் படைத்தவராக, அரசியல் பலம் மிக்கவராக அவர் வெளிப்படையில் பார்ப்பதற்கு தெரியலாம். ஆனால் இந்த வெளிப்படையில் தெரிகின்ற பலத்தை விட ஆத்ம ரீதியாக உள்ளம் எந்த அளவிற்கு பலமாக இருக்கிறது என்பதை வைத்துதான் ஒரு மனிதனுக்கு வெற்றி கிடைக்கிறது என்பதை இந்த ஆஷுராவிலிருந்து நாம் பாடமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த ஆஷுரா நாளிலிருந்து நாம பெற வேண்டும். வெளிப்படையில பார்க்கும் பொழுது மிகப்பெரிய படைபலம் மிக்கவனாக தெரிந்த ஃபிரௌன், அதிக அரசியல் பலம், அதிக பொருளாதார பலம், எல்லா விதத்திலும் வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது அதிக பலம் மிக்கவனாக தெரிந்த ஃபிரௌன் எந்தவித படைபலமும் பணபலமும் இல்லாமல் உள்ளத்தில் முழுக்க முழுக்க அல்லாஹ்வை நிறுத்தி ஆத்ம ரீதியான பலம் பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் இந்த நாளில் வெற்றி பெற்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவுக்கு இதுல உறுதியா இருந்தாங்கன்னா, ஃபிரௌன்ட்ட இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பனீ இஸ்ரவேலர்களை கூட்டிட்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 6 லட்சம் பேரோட வர்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். ஒவ்வொரு இடத்திலும் இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா கட்டளை இடுகின்றான், மூசாவே நீங்க இப்படி போகணும் இப்படி போகணும்ட்டு. மூசா அலைஹிஸ்ஸலாம் போவாங்க, கூட்டத்தை விட்டு கொஞ்சம் தூரம் தனியா போய் நின்று தொழுது அல்லாஹ்ட்ட கேட்பாங்க எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அல்லாஹ் தஆலா ஒரு திசையை அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்தை அல்லாஹ் தஆலா காட்டுகின்ற பொழுது அந்த இடத்திற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் பயணிப்பாங்க. எப்படியோ ஃபிரௌன்ட்ட இருந்து வந்த பனீ இஸ்ரவேலர்கள் 6 லட்சம் நபரோடு ஒற்றை மனிதனாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாமோட தலைமை தாங்கி கூட்டிட்டு வர்றாங்க. கடைசியில் அல்லாஹ் தஆலா எங்க கொண்டு வர சொன்னா ஒரு கடலுக்கு அல்லாஹ் தஆலா வர சொல்லிட்டான். வந்த உடனே அந்த பனீ இஸ்ரவேலர்கள் 6 லட்சம் பேர், கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும், என்னை நம்பி வாங்கன்னு ஒரு 6 லட்சம் பேரை கூட்டிட்டு போயிட்டு பெருங்கொண்ட கூட்டம், கிட்டத்தட்ட கொலை வெறியோடு துரத்தக்கூடிய ஃபிரௌன் ஒவ்வொரு இடத்துக்கா போனாங்க. கடைசியில கடலுடைய எல்லை வந்த உடனே பனீ இஸ்ரவேலர்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, ஊதினா கபலான் தத்தீனா, நீங்க வர்றதுக்கு முன்னாடி நாங்க கஷ்டப்பட்டு இருந்தோம், நீங்க வந்ததுக்கு அப்புறம் நாங்க கஷ்டப்பட்டோம், அதே மாதிரி எங்களை கொண்டு வந்து இப்படி நிப்பாட்டிட்டீங்களே கடலுக்குள்ள, பின்னாடி ஃபிரௌனுடைய படை பெருங்கொண்ட படை துரத்திட்டு வருது, இன்னால முதுர போகணும், இதுக்குள்ள போனா நாம முங்கிடுவோம், மூழ்கடிக்கப்பட்டு விடுவோம், பின்னாடி திருப்பி வாபஸ் வாங்கி பின்னாடி போனா ஃபிரௌனுடைய படையினால் கொலை செய்யப்படுவோம், மூசாவே இப்படி கொண்டு வந்து எங்களை நிறுத்தி விட்டீர்களே என்று பனீ இஸ்ரவேலர்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்டதாகவும், அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இன்ன மஅிய ரப்பி சயஹதீன், அல்லாஹ் என்னோடு இருக்கின்றான், என்னோடு இருப்பது என்னுடைய இறைவன், அவன் நிச்சயமாக வழிகாட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்களா, சரி அல்லாஹ் தஆலா இப்படித்தான் போக சொன்னான்ட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் கடலுக்குள்ள இறங்குனாங்களாம்.
நல்லா போக சொல்லிட்டா கடலுக்குள்ள இறங்குறாங்க, முட்டி வரைக்கும் மூழ்குது. திருப்பி வர்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். இங்கதான் அல்லாஹ் தஆலா வர சொன்னா கண்டிப்பாக நமக்கு வழி கிடைக்கும், காட்டியது இறைவன் என்னோடு இருப்பது, இறைவன் அவன் சொன்னது கண்டிப்பாக என்னை காப்பாற்றுவான் என்று வாக்கு கொடுத்திருக்கிறான். ரெண்டாவது தடவையும் போறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், இடுப்பு வரைக்கும் மூழ்குது. திருப்பி வந்துடுறாங்க. அப்புறம் பார்க்கறாங்க, அல்லாஹ் தஆலா இங்கதான் போக சொன்னா அல்லாஹ் தஆலா நம்மோடு இருக்கின்றான், பிறகு மூழ்வதற்கான காரணம் என்ன என்று யோசிக்கின்ற பொழுது அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தங்களுடைய கரத்தில் இருக்கக்கூடிய குச்சியினால் அல்லாஹ் தஆலா இந்த கடலில் அடிக்க சொல்லுகின்றான். அடித்தவுடன் கடல் பிளந்து வழிவிட்டது. பொருளாதார பலம், அரசியல் பலம் அல்லது உடல் ரீதியான பலம் என்பதை தாண்டி உள்ளம், ஒரு மனிதனுடைய உள்ளம் அல்லாஹுவோடு எந்த அளவிற்கு தொடர்புடையதாக இருக்கின்றது, அல்லாஹுக்கும் அவருக்கும் உண்டான உறவு எந்த அளவிற்கு பலமாக இருக்கிறது என்று பார்க்கப்பட்டே அந்த மனிதனுக்கு உதவி கிடைக்கும் என்கின்ற ஒரு பாடத்தை ஆஷுராவிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா வெற்றி அப்படின்றத ஒரு 6 வகையில் அல்லாஹ் தஆலா சொல்றான். அல் ஃபத்தஹ், அல் ஃபலா, அல் ஃபௌஸ், கிட்டத்தட்ட 6 வார்த்தைகளை ரப்பல் ஆலமீன் வெற்றி அப்படின்றதுக்கு அல்லாஹ் தஆலா பயன்படுத்துகின்றான். இந்த ஆஷுரா நாளிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம், நம்முடைய வாழ்க்கையில நாம் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனினுடைய பார்வையில் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களோடு சேர்த்து அந்த செயலில் ஈடுபடுகின்ற பொழுதுதான் ரப்புல் ஆலமீன் அந்த காரியத்தில் வெற்றி பெறுவான். முதல் விஷயம், எந்த காரியமாக இருந்தாலும் முயற்சி செய்து பார்க்க வேண்டும் என்று இந்த ஆஷுரா நமக்கு கற்றுத் தருகின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்ன உடனே அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்ன உடனே கடல்ல இறங்குறாங்க. கண்டிப்பாக இந்த காரியத்தில் அல்லாஹ் தஆலா வெற்றி கிடைக்கும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 6 லட்சம் பேரை ஒன்று திரட்டி முயற்சி செய்து செல்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன் அழகாக ஒரு வார்த்தையை வாக்காக கொடுக்கின்றான். வல்லதீன ஜாஹது ஃபீனா, எந்த ஒரு நபர் நம் காரியத்தில், இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தப்பட்ட காரியத்தில் எந்த ஒரு நபர் எப்படிப்பட்ட முயற்சியை எடுத்தாலும் லனஹதியன்னஹும் சுபுலனா, அவர்களுக்கான வெற்றியை நாம் நேர்வழியாக காட்டிக் கொடுப்போம் என்று அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுக்கின்றான். அப்போ ஒரு காரியத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த சமூகம் செய்ய வேண்டிய முதல் விஷயம் முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க முயற்சி செய்ததை தாண்டி ஆன்மீக உழைப்பு அதிகமாக செஞ்சாங்க. ஒவ்வொரு நகர்வையும் ஒவ்வொரு இடத்திற்கு செல்லுகின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் தனியா போவாங்க, துவா செய்வாங்க, அல்லாஹ் தஆலாட்ட நேரடியாக பேசக்கூடியவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட பேசுவாங்களாம். அவங்களுக்கு தெரியுது அல்லாஹ் தாலாட்ட தொழுது ஆன்மீகம் ரீதியான உழைப்பு செய்து அதற்கு பின் அல்லாஹ் தாலாவிடத்தில் பேசுகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தாலா பதில் கொடுப்பான். கொடுத்தார் ரப்புல் ஆலமீன். பதிலை மட்டுமல்ல வெற்றியையும் சேர்த்து அல்லாஹ் தாலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தார். இப்போ முயற்சி என்பதை தாண்டி ஆன்மீக உழைப்பு அதிகமாக நாம் செய்ய வேண்டும். தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சமூகமாக இருந்தாலும்.
வெற்றி கிடைக்கணும், நாம் முயற்சி செய்யணும், ஆன்மீக உழைப்பு செய்ய வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா வாக்கு கொடுக்கிறான், வலா தஹினு வலா தஹ்ஸனு வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். உங்களுடைய ஈமான் பலமான ஈமானாக இருந்தால் நீங்க கவலைப்பட வேண்டாம், நீங்க சிரமத்தில் இருக்க மாட்டீர்கள், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அன்துமுல் அஅலௌன், நீங்கள் தான் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள் என்று பலமிக்க ஈமானுடைய நபருக்கு தன்னுடைய வெற்றியை பரிசாக கொடுப்பதாக ரப்புல் ஆலமீன் வாக்கு கொடுக்கின்றான். இது எல்லாத்துக்கும் மேல ஒரு சர்வசாதாரணமாக நாம் நினைக்கக்கூடிய விஷயம், வெற்றி கனியை அழகாக நமக்கு பறித்து தரக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு என்னன்னு சொன்னா, சர்வசாதாரணமாக நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த காலை மாலையில நாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில திக்ருகள் சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த திக்ருகளை சரியான முறையில் ஒரு மனிதன் பேணி வருகின்ற பொழுது கண்டிப்பாக அந்த மனிதன் வெற்றி பெறுவான் மட்டுமல்ல, அந்த மனிதனுக்கு எதிராக யார் யாரெல்லாம் சூழ்ச்சி செய்கின்றார்களோ எல்லோரும் வீழ்ந்து விடுவார்கள் என்று வரலாறு நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இமாம் இப்னுல் கையிமுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. இந்த காலை மாலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுத்த திக்ருகளை இந்த சமூகம் ஒரு அசட்டையாக நினைத்துக் கொண்டிருக்கின்றது. ஃபைன்னஹா பிமசாபத்தி தர்இ, அந்த காலை மாலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த திக்ருகள் எல்லாம் அவை ஒரு கேடயத்தை போன்றது. அந்த இமாம் சொல்றாங்க, ஒரு கேடயத்தை போன்றது. ஒரு மனிதன் ஒரு நாள் திக்ரு செய்கிறானா அந்த கேடயம் அவனை பாதுகாக்கின்ற கேடயமாக உருவாகிவிடும். அடுத்த நாள் திக்ரு செய்கின்ற பொழுது அப்படியே அந்த கேடயத்தினுடைய தடிமன் அப்படியே பெருசாகிட்டே போகுமா? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். போருக்காக செல்கின்ற ஒரு மனிதன் எந்த அளவிற்கு உறுதியான தடிமனான ஒரு கேடயத்தை அணிந்து செல்கின்றானோ அந்த அளவிற்கு அவன் பாதுகாப்பாக திரும்புவான். இப்ப இந்த இப்னுல் கையிமுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், காலை மாலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த திக்ருகளை ஒரு மனிதன் ஒரு நாள் செய்கின்ற பொழுது கேடயம் கொஞ்சம் அவன் மேல போடப்படும். இரண்டாவது நாள் செய்கின்ற பொழுது அந்த கேடயத்தினுடைய தடிமன் கூட்டப்படும். இப்படியே அந்த கேடயத்தினுடைய தடிமன் கூட்டப்பட்டு கூட்டப்பட்டு கடைசியில் எந்த விஷயம் இவரை நோக்கி எரியப்படுகின்றதோ, அல்லது ஆயுதமாக இருந்தாலும் அல்லது வார்த்தையாக இருந்தாலும் அல்லது விமர்சனமாக இருந்தாலும், காலை மாலை திக்ருகளை ஒரு மனிதன் சரியான முறையில் தன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றுகின்ற பொழுது, ஒருவன் அந்த கேடயத்தை நோக்கி அம்பு எறிகின்ற பொழுது அந்த அம்பு அந்த கேடயத்தில் பட்டு மீண்டும் எரிந்த அந்த நபரையே மீண்டும் தாக்கும் அப்படின்னு இமாம் இப்னுல் கையில் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி திக்ரு சம்பந்தமான ஒரு விஷயத்தை சொல்லித் தராங்க. கேடயம் என்பது அம்புக்காக மட்டுமல்ல, வார்த்தையாக இருந்தாலும் விமர்சனமாக இருந்தாலும் காலை மாலை திக்ருகளை ஒரு மனிதன் சரியான முறையில் நிறைவேற்றுகின்ற பொழுது வீசப்படுகின்ற வார்த்தைகளும் வீசப்படுகின்ற விமர்சனங்களும் யார் வீசினார்களோ அவர்களை நோக்கியே திரும்பி செல்லும் என்று வெற்றிக்கான அடிப்படை காரணமாக இந்த காரணத்தை இமாம் இப்னுல் கையிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்.
கேடயம் மாதிரி பாதுகாக்கணும். வெற்றிக்கான ஒரு அடித்தளமாக அல்லாஹ் தஆலாவை திக்ரு செய்யக்கூடிய அந்த காலை மாலை திக்ருகள் அமைந்து கொண்டிருக்கின்றது. இது எல்லாத்திற்கும் மேல இந்த ஆஷுரா நாளிலிருந்து நாம் பெற வேண்டிய ஒரு ஆழமான சிந்தனை என்னன்னு சொன்னா, இஸ்லாத்திற்கென்று கொடுக்கப்பட்டிருக்கின்ற, இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டி இருக்கின்ற அந்த கலாச்சாரம் அல்லது வாழ்வியல் நடைமுறைகளில் இருக்கின்ற தனித்துவத்தை பேணி பாதுகாப்பதில் இந்த சமூகம் அதிகமாக ஆர்வம் காட்ட வேண்டும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த சமுதாயம் மீழ்ந்து விடாமல் கடைசி வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாத்தார்கள். என்னன்னு சொன்னா, பிற சமூகத்தினுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுவதிலிருந்து இந்த சமூகத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத்தினுடைய வேளையிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை சஹாபாக்களை பாதுகாத்தாங்க. அது இபாதத்துகளாகவே இருந்தாலும் பைத்துல் முகத்தஸை நோக்கி ஆரம்பத்தில் தொழுது கொண்டிருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸ் யூதர்களுக்கும் கிபிலாவாக இருந்ததனால் அல்லாஹ் தஆலாட்ட வானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம், எப்பவாச்சும் அல்லாஹ் தஆலா கிபிலாவை மாத்திட மாட்டானா? இபாதத்து தொழுகை. ஆனால் கிபிலாவில் யூதர்களும் நாமும் ஒன்று செய்கிறோம். அதனால அல்லாஹ் தஆலாவிடத்தில் மன்றாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவை கிபிலாவாக பெற்று தந்தார்கள். இந்த திஸ்ரி அப்படின்றது யூதர்கள் 10ஆம் நாள் நோன்பு வைக்கக்கூடிய நோன்பு. ஆனா அவர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்பதற்காக தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 நாட்களையும் சேர்த்து 9, 10 ஆகிய இரு தினங்களும் நோன்பு நோக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசி காலகட்டத்தில் சக்கராத்துடைய வேளையில இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய சஹாபி வர்றாங்க. யூதருடைய பழக்கம் என்னன்னு சொன்னா, அவங்களுடைய கீழ் ஆடை எப்பவுமே தரையை தேய்ச்சிக்கிட்டே நடக்கும், யூதருடைய பழக்கம். அப்போ இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க. வரும் பொழுது பார்க்குறாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய கீழ் ஆடை தரையை தேய்த்த வண்ணம் வருகின்றது. உடனே சக்கராத்துடைய வேளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சைகை செய்கின்றார்கள், இப்னு உமரே, உன்னுடைய கீழ் ஆடையை கொஞ்சம் மேலே உயர்த்தி கட்டிக்கொள் என்று. சக்கராத்தினுடைய வேளையிலும் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய தனித்துவத்தையும் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கலாச்சாரத்தையும் பாதுகாப்பதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் காட்டினார்கள் என்று சொன்னால், இன்று எந்த அளவிற்கு நாம் பிற நபர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுபவர்களாக நாம் மாறிக்கொண்டேன். நம்மளுடைய உடையா இருக்கட்டும், நடையா இருக்கட்டும், பாவனைகளாக இருக்கட்டும், சிகை அலங்காரங்களாக இருக்கட்டும், அனைத்தும் அடுத்தவர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய ஒரு சமூகமாக மாறி வருகின்றோம், ஆபத்தினுடைய விளிம்பில் இருக்கின்றோம் என்பதை அனைவரும், குறிப்பாக பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளை விஷயத்தில் இந்த அளவில் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி கவனம் செலுத்தி இஸ்லாமிய சமூகத்தை பாதுகாக்க வேண்டும், அதனுடைய கலாச்சாரத்தை பேண வேண்டும் என்பதுதான் ஆஷுரா நாள் நமக்கு கற்றுத்தருகின்ற ஆழமான பாடம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த ஆஷுரா தினத்தில் இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத்தருகின்ற எல்லா பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.